கடவுளை சாதனமா வச்சு அவர்கிட்ட எல்லாம் கேட்டுட்டே இருக்கு. குழந்தைக்கு எல்கேஜியில சீட்டு வாங்கி கொடு, உனக்கு 10 தேங்காய் போடுறேன். அப்ப பிள்ளையார் என்னவா இருக்காருன்னா சீட்டு தரவரா இருக்கார். சீட்டு தரலைன்னா தேங்காய் கிடையாது. அப்ப பகவான் நமக்கு மீன்ஸ் எண்டு எது? நம்ம எதை கும்பிடுறோம்? பிள்ளையார கும்பிடுறோமா, சீட்டை கும்பிடுறோமா? சீட்டுக்காக பிள்ளையார கும்பிடுறோம். இப்ப உண்மையிலே நம்ம எதை கும்பிடுறோம்னா சீட்டை தான் கும்பிடுறோம். அது மாதிரி பகவானை மீன்ஸா தான் நிறைய பேர் வச்சுக்கிறாங்க. அது வந்து அது இருக்கா இல்லைன்னு தெரியாது. பகவானை பத்தி ஞானமே கிடையாது. என்னமோ ஒரு சக்தி இருக்குங்கிறாங்க, அந்த சக்தியை கும்பிட்டா இதெல்லாம் கிடைக்குங்கிறான். அதனால அவன் இன்னொருத்தன் சொல்றான், நீ என் சாமியை கும்பிட்டா தான் உனக்கு அது வருங்கிறான். உங்க சாமியெல்லாம் கும்பிட்டா வராது, எங்க சாமியை கும்பிட்டா தான் வருங்கிறான். அதனால ஜனங்களுக்கு கடைசியில குழப்பமா இந்த தலைவலியே நமக்கு வாண்டாம்ப்பான்னு விட்டுட்டான். எத்தனை பேருக்கு ஈஸ்வரனை பத்தி தெரியும்? எல்லாருக்கும் அந்த குழந்தையிலே அந்த ஈஸ்வர ஞானத்தை யாரும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. அட்லீஸ்ட் திருக்குறளாக 10 குறளாக சொல்லிக் கொடுத்து, கடவுள் வாழ்த்தையாக சொல்லிக் கொடுத்து, உலக முதல்வன்னா என்ன, வாலறிவன்னா என்ன, மலர்மிசை ஏகினான்னா என்ன, வேண்டுதல் வேண்டாமைனா என்ன, பொறிவாயில் ஐந்தளித்தான், தனக்கோமை இல்லாதான் இறைவன், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்படாதோன்னா நான் எங்களுக்கும் தெரியாது, அதனால குழந்தைக்கும் தெரியப்படாது. அப்படியாவது சொல்லித் தரப்படாத கடவுளை பத்தி. இப்படி கடவுளை பத்தி சரியா சொல்ல தெரியாதனால கண்டபடியெல்லாம் பேசுறான் ஒரு ஒருத்தனும். நிறைய பேருக்கு அஜ்ஞானம் இருக்கிறதுனால ஒரு சில அஜ்ஞானிகள் என்ன பண்றான், அவன் தன்னை ஞானி மாதிரி காமிச்சுக்கிறான் இல்லையா? நம்ம பாக்குறோமே இப்ப சொசைட்டில தான் நடக்குது. ஆகையினால இறைவனை பற்றிய அறிவு, அதாவது எதுக்கு சொன்னேன், கடவுள்னு ஒண்ணு தெரிஞ்சாதான் நமக்கு வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இருக்கும், பிடிப்பே இருக்கும். இல்லாட்டி கொஞ்ச நாள் கழிச்சு அலுத்து போயிடும், என்னடா இது ஒரே பணம் இது இது பண்ணி அப்படின்னு ஒரு அலுப்பே தட்டி போயிடும். ஆனா ஈஸ்வரன் சொன்னா என்ன ஆகும்னா அது எப்பவுமே நமக்கு ஒரு என்னது ஃப்ரெஷ்னஸ் இருக்கும், ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். அதுக்கு வந்து என்ன, அது அவன் அருளாலே அவன் தாழ்வன். அப்போ ஒரு புத்துணர்ச்சி நமக்கு கிடைக்கும். வாழ்க வள்ளுவம், வளர்க மனிதநேயம்.